அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மாவட்டத்தில் 42.4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. தர்மபுரி மற்றும் கரூர், பரமத்தி மற்றும் நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி உள்ளிட்ட பகுதியில் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேல் வெப்பநிலை, அதாவது வெப்பமானது பதிவாகியுள்ளது. நேற்று இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கில் நீடித்த சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக மாலத்தீவிற்கு மேற்கில் நீண்ட சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. உயரழுத்தமானது இருவேறு கடலிலும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் ஆப்கானிஸ்தான் பகுதியில் நீடிக்கும் நிலையில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அதனுடைய தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். குறிப்பாக வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். குறிப்பாக வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அதாவது வறண்ட வானிலை தொடரும் நிலையில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும். ஏப்ரல் 29, 30 மற்றும் மே மாதம் 1, 2 தேதிகளில் இதே நிலைதான் தொடரும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மட்டும் மே மாதம் 2 வரை தினசரி ஆங்காங்கே மழை பதிவாகும். அடுத்தபடியாக மே 3 முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே இடிமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். மழை பதிவாகும் போது இடி மின்னலுடன் கூடிய மழையாகவும் காற்றுடன் கூடிய மழை அல்லது ஆலங்கட்டி மழை என்று, அதாவது ஆலங்கட்டி மழை என வெவ்வேறு இடங்களில், அதாவது மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை என வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் இடிமலை பதிவாகும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொங்கு மாவட்டங்களில் தொடரும் வெப்ப அலை எச்சரிக்கை காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதால், அதாவது மதிய நேரத்தில் மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். கேரளாவில் இன்று ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். அதே போல வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களில் மழை தொடரும். அதே சமயத்தில் வெப்பநிலை காரணமாக மேற்கு வங்கம், ஒடிசாவிற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், கர்நாடகா, ஆந்திரா, ஜார்க்கண்ட், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும், அதற்கு குறிப்பாக மேற்கு வங்கம், ஒடிசா, கர்நாடகா, ஆந்திரா, ஜார்க்கண்ட், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் வெப்ப அலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு இடங்களில் இடிமழை, ஆலங்கட்டி மழை என பதிவாகும், அதை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. மே மாதம் முதல் வாரம் அரபு நாடுகளுக்கு பரவலாக மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அடுத்தபடியாக வங்கக்கடலில் வரும் மே மாதம் 10 முதல் 25க்குள், அதாவது அந்தமான் தமிழகம் இடையே, அதாவது Remal புயல் உருவாகிய தீவிர புயலாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது Remal புயல் கரையை கடப்பது ஒடிசா அல்லது மேற்கு வங்கம் உள்ளிட்ட பகுதியில் ஏதேனும் ஒரு பகுதியில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் அல்லது வங்கதேசம், மியான்மர் உள்ளிட்ட பகுதியில் ஏதேனும் ஒரு பகுதியில் கூட கரையை கடக்கலாம். முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய பகுதி பொறுத்தமட்டில் ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் உள்ளிட்ட பகுதி, அதாவது வங்கதேசம் உள்ளிட்ட பகுதியில் முன்னெச்சரிக்கை பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக வங்கக்கடலில் ஜூன் 1 முதல் 10க்குள் நிகழ்வு உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. அரபிக்கடலில் மே 20 முதல் ஜூன் 10க்குள் நிகழ்வு உருவாகி ஓமன், ஏமன் அல்லது பாகிஸ்தான் அல்லது குஜராத், மகாராஷ்டிராவில் கரையை கடக்க வாய்ப்பு தென்படுகிறது. இதன் பிறகு பருவமழை அதை தீவிரமடையக்கூடும். அதே சமயத்தில் விவசாயிகளுக்கான எச்சரிக்கை அதாவது விவசாயிகளுக்கு எச்சரிக்கை பொறுத்த மட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய சேனலை அறிமுகம் அதாவது இது வரைக்கும் நம்முடைய அதாவது தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.